மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து ஒருமாறு அருள். அன்பார்ந்த ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வேத பிரார்த்தனைகள் மூணு இன்றைய தினம் நாம் பார்க்க போகின்றோம். வேதத்திலிருந்து சில மந்திரங்களுக்கு பொருள் எழுதி கொண்டு வருகிறேன். இது நிச்சயம் உங்களுக்கு வேதம் படிக்க வேண்டும், வேதத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற உணர்வை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையில் இதனை வெளியிடுகிறேன். தெய்வ அருள் கிடைக்கும் விதம் என்பதை பற்றிய ஒரு மந்திரம். கடவுளை அறிய வேண்டும் என்கின்ற உறுதியான எண்ணத்தால் ஒருவன் இறை வாழ்க்கையில் நுழைகிறான். கடவுள் என்றால் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்காமையே காலத்தை ஓட்ட முடியாது. கடவுள் இல்லைன்னு சொல்கிறதும் கடவுள் உண்டு என்பதற்கு முன்னால் கடவுளை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றி அந்த எண்ணத்தில், உறுதியான எண்ணத்தால் ஒருவன் இறை வாழ்க்கையில் நுழைகின்றான். இறை வாழ்க்கையில் இறைவனின் அருள் கிடைக்கிறது. அருளால் நம்பிக்கை ஏற்படுகிறது. நம்பிக்கையால் உண்மையை உணர்கிறான். யஜுர்வேதம் பத்தொன்பதாம் அத்தியாயம் முப்பதாம் மந்திரம். அடுத்தபடியாக இருக்கின்ற மந்திரங்கள் இறைவனை புகழுங்கள், போற்றுங்கள். இந்த வேத சம்ஹிதையில் இறைவனை போற்றுவதும் அவரிடமிருந்து எதிர்பார்ப்பதும் அதுதான் நிறைய இருக்கும். அதுவும் ஒரு அழகு. எல்லாம் வல்ல ஒரு சக்தியை புகழும்போது நாம் நம்மை மறந்து அதோடு ஒன்றுபடுவோம். அதுதான் அங்கே இருக்கிற ஐடியா. இறைவனை புகழ்வதில் வல்லவர்களே வாருங்கள், உட்காருங்கள், இறைவனை பாடுங்கள். இது சாமவேதம் இருநூறு. இந்துக்கள் எல்லா மத கடவுள்களையும் நம்புகிறார்கள். அது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். எங்கள் கடவுள்தான் உயர்ந்தது என்ற கருத்து இந்துக்களுக்கு அதிகமாக கிடையாது. இதற்கெல்லாம் காரணம் வேதம்தான். வேதம் சொல்கிறது, நீங்கள் கிழக்கு பக்கம் இருந்து வருபவர்களே, மேற்கு பக்கம் இருந்து வருபவர்களே, தெற்கு வடக்கு ஆகிய திசையிலிருந்து வருகின்றவர்களே உட்காருங்கள், உங்கள் இறை நம்பிக்கை என்ன என்று சொல்லுங்கள், எல்லோரும் சேர்ந்து இறைவனை புகழ்வோம் என்று சொல்லுகின்ற மந்திரம் அதைத்தான் இங்கே வந்திருக்கு. இறைவனை புகழ்வதில் வல்லவர்களே வாருங்கள், உட்காருங்கள், இறைவனை பாடுங்கள். இது சாமவேதம். சாமவேதம் முழுவதும் பாட்டில் பரமனை பாடுவதுதான் சாமவேதம். கேட்பதற்கே ஒரு அது தனி ஒரு அழகாக இருக்கும். அடுத்தது இறைவா, எல்லோருக்கும் பிரியமானவரே, விருந்தினர் போல் மரியாதை செய்ய தகுந்தவரே, வெற்றி தேரினைப் போல் எல்லா பொருட்களையும் அளிக்க வல்லவரே, அன்பான நண்பனைப் போல் உம்மை போற்றுகிறேன். இது சாமவேதம் அஞ்சு. இறைவனை நண்பனாக பார்க்கின்றான், பிரியமானவனாக பார்க்கின்றான். ஒரு விருந்தினர் எப்படி மரியாதை செய்வோமோ அந்த மாதிரி இறைவன் மரியாதை செய்ய தகுந்தவன் என்று எண்ணுகிறான். வெற்றி தேரில் எவ்வளவு பொருட்கள் இருக்கும் அல்லவா, எங்கெங்கோ இருந்து எடுத்துன்னு வந்திருப்பான் அந்த அரசனோ வலிமையானவனோ. அந்த பொருட்கள் எவ்வளவு அது வெற்றி தேரில் இருக்கின்றதோ அதுபோல் எங்களுக்கு எல்லா விதமான பொருட்களையும் அளிக்க வல்லவன் ஆண்டவன். அவன் நல்ல நண்பனாக இருக்கின்றான். அதாவது மனசில் இருக்கிறதெல்லாம் தெய்வத்துக்கிட்ட சொல்கிறோம், அதைத்தான் இந்த மந்திரம் குறிப்பிடுகிறது. அன்பான நண்பனைப் போல் உம்மை போற்றுகிறோம். இது சாமவேதம் அஞ்சு. இறைவா வாருங்கள், உங்களை உலகோர் மொழிகளிலும் ஆன்மீக வழிகளிலும் துதிக்கிறேன். உலகிலுள்ள எல்லா உயர்ந்த பொருள்களை விடவும் உங்கள் புகழ் உயர்ந்தது. சாமவேதம் ஏழு. அடுத்தது, இறைவா எத்தனை அற்புத உதவியால் எங்களை மகிழ்விக்கிறீர், எத்தனை செல்வங்களை அடியார்க்கு வழங்குகிறீர், உங்களை அன்போடு வணங்குகிறோம். இது சாமவேதம் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறாம் மந்திரம். இப்படி இறைவனை போற்றி அதன் பிறகு அவனிடம் தனக்கு வேண்டுவதை, தான் விரும்புவதை கேட்கின்ற ஒரு மரபு, அது வேத மரபு. அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.